பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் பார்த்துருக்குறோம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த நம்மளுடைய ரோஸ் பயோ என்சைம் சோப் எப்படின்னு செய்யறதுங்கிறத ரொம்ப விரிவா பார்க்கணுங்க. அதனால இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த ரோஸ் சோப் செய்யறதுக்கு நம்ம ரோஸ் பயோ என்சைம் பயன்படுத்தி இருக்கிறோங்க. அந்த ரோஸ் பயோ என்சைம் எப்படி செய்யறதுங்கிறத நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த லிங்க் கீழே கொடுக்குறோம், அதை பாருங்க. இப்ப நம்மளுடைய ரோஸ் பயோ என்சைமை பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க நண்பர்களே, இப்ப பாருங்க, இந்த ரோஸ் பயோ என்சைம் வந்து எவ்வளவு மணமா இருக்குது தெரியுங்களா? இங்க பாருங்க, முதல் தரமானதுன்னா இந்த மாதிரி இருக்கணுங்க. லேயர் வந்து இந்த மாதிரியான லேயர் இருக்கணும், இதுதான் மிக முக்கியம். ரெண்டாவது பாருங்க, எவ்வளவு சிறப்பா இருக்குது பாருங்க, மிக சிறப்பா இருக்குங்க. வாசனை அவ்வளவு அருமையா இருக்கும். பன்னீர் எப்படி இருக்குதுங்க அது போல இருக்கும். இதுல வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் உண்டுங்க. பாருங்க, இந்த பயோ என்சைம் வச்சுதாங்க நம்ம சோப்பு செய்ய போறோம். அது ரோஸ் சோப்பு வந்து செய்ய போறோம். எப்படிங்கிறது நல்லா விரிவா பார்க்கலாங்க. நம்ம ரோஸ் பயோ என்சைம் சோப்பு செய்யறதுக்கு ஒரு கிலோவுக்கான பொருட்களை எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதனோட அளவுகள் என்னென்னங்கிறதையும் பார்த்துடலாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது கிராம். அடுத்ததுங்க கலருக்காக மூலிகை ஆயில் சேர்க்குறோங்க, இரநூத்தி ஐம்பது கிராமுங்க. அடுத்தது பசு வெண்ணெய் பாருங்க ஐம்பது கிராம். அதுக்கு அடுத்தது விளக்கெண்ணெய், உணவுக்கு பயன்படுத்துகிற விளக்கெண்ணெய் ஐம்பது கிராமுங்க. பர்ஃப்யூம் வந்து ஒரு கிலோவுக்கு அதிகபட்சம் இருபத்தஞ்சு கிராம்ல இருந்து முப்பது கிராம் தாங்க பயன்படுத்தணும். நம்ம முப்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறோங்க. மிக முக்கியமான பொருள் என்னன்னு பாக்குறீங்களா? ரோஸ் பயோ என்சைமுங்க ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறோங்க. நம்ம கேஸ்டிக் எப்படி கலக்கணுங்கிறத பார்க்கலாங்க. இந்த சோப்புங்க கெட்டித்தன்மை வர்றதுக்கு தாங்க நம்ம லையை பயன்படுத்துறோங்க. அந்த லையோட இது தன்மை எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் தாங்க இருக்கும். த்ரீ டேஸ்க்கு அப்புறம் அது வந்து நியூட்ரலைஸ்டு ஆயிடுங்க. எவ்வளோ நியூட்ரலைஸ்டு ஆகும்னு பார்க்குறீங்களா? Zero point zero one percent தாங்க இருக்கும். புரியுதுங்களா? அப்போ கம்ப்ளீட் நியூட்ரலைஸ்டு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு கிலோ ரோஸ் சோப் செய்யறதுக்கு லை சொல்யூஷன் நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிறோங்க. அதனுடைய அளவுகள் என்னன்னு பார்க்கலாங்க. இங்க பாருங்க, முந்நூறு கிராம் ஆர்ஓ வாட்டரு, நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் கேஸ்டிக் சோடா, ரெண்டையும் கலந்தோம்னா சூடு ஏறுங்க. அந்த சூடு வந்து ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரையிலும் பொறுத்து இருக்கணுங்க. அப்பதான் நமக்கு தரமான லை சொல்யூஷன் கிடைக்குங்க. ஒரு கிலோ சோப்பு செய்யறதுக்குங்க ரெண்டு கிலோ கெப்பாசிட்டி உள்ள ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கணுங்க. இந்த பாத்திரத்துல வந்துங்க தேங்காய் எண்ணெய் முதல்ல ஊத்திடலாங்க. அறுநூத்தி ஐம்பது கிராமுங்க அளவு. அடுத்தது நம்ம கலருக்காக மூலிகை ஆயில் ஊத்துறோங்க. இது பூராமே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறோங்க, அதான் மிக முக்கியங்க.
அதுக்கு அடுத்ததுங்க வெண்ணெய்ங்க, பசு வெண்ணெய். நல்ல மாய்ஸ்சரைசிங் இருக்குனுங்கிறதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோங்க அதை. இதில் பார்த்தீங்கன்னா இதை வந்து உருக்கி நிறைய பேர் செய்யலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. உருக்கக்கூடாதுங்க, உருக்குன்னா அதனோட தன்மை போயிடுங்க. அதாங்க இதை முக்கியம். அடுத்தது பாருங்க கேஸ்டர் ஆயில். அதுக்கு அடுத்தது தாங்க இதுலயே இருக்கிற கதாநாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரோஸ் பயோ என்சைம்ங்க. ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. அது நம்ம வந்து கேஸ்டிக்ல வந்து ஐம்பது கிராம் அளவை குறைச்சிருக்கிறோம், வாட்டரோட அளவை குறைச்சிருக்கிறோம். அதனால பயோ என்சைமை நம்ம ஆயிலோட தான் மிக்ஸ் பண்ணணுங்க. அப்பதான் இதோட தன்மை நமக்கு கிடைக்கும். நம்மளோட ஏற்கனவே வீடியோவில் வந்து நம்ம கேஸ்டிக் சோடாவில் ஊற்றிருப்போம், அந்த தவறை நீங்கள் செய்யாதீங்க, ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்ம வந்து வெண்ணெயை போட்டிருக்கிறோங்க, பசு வெண்ணெயை போட்டிருக்கிறோம். அந்த பசு வெண்ணெயை நல்லா கலக்கிடணுங்க, பிளண்டர் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. பட்டர் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. அடுத்தது நம்ம லை ஊற்ற போகிறோங்க. லை ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த கைக்கு க்ளவுஸு, கேப்பு இதெல்லாம் போட்டுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கிற லையை வந்துங்க ஆயிலோட மிக்ஸ் பண்ணணுங்க. பாருங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே கலக்கணுங்க, இதுதான் இதில் முக்கியங்க. ஒன்று கிளாக் வைஸாக இருக்கணும் அல்லது ஆண்டி கிளாக் வைஸாக இருக்கணுங்க. இதனோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரோஸ் பயோ என்சைம் போட்டு சோப்பு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதனோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற வேர்வை இருக்குது பார்த்தீங்களா, வேர்வை துர்நாற்றங்கள் வராதுங்க இந்த சோப்பு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா. இதில் வந்து எண்ணற்ற பயன்கள் இருக்குதுங்க, மருத்துவ பயன்கள் இருக்கிறத ரோஸ்லேயே வந்துங்க பன்னீர் ரோஸுக்கு மட்டும்தாங்க அதிகப்படியான பயன்கள் இருக்குது. அடுத்தது ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்கிறதுனாலங்க நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. நம்ம ஸ்மூத்னஸ் வேணும் அப்படின்னா நம்ம வந்து ரோஸ் பயோ என்சைம் சோப்பை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கலக்கிறோம் பார்த்தீங்களா, கலக்கிறது வந்துங்க குறைஞ்சபட்சம் வச்சிங்கனாலும் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒன்னே கால் மணி நேரம் கலக்கணுங்க. அந்த மாதிரி கலந்தாதான் நமக்கு கரையும் தன்மை குறையுங்க. நம்ம கையில் கலக்கிறதுக்கு சங்கடப்பட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சோப்பு சீக்கிரம் கரையும் பிளண்டர் யூஸ் பண்ணுனீங்கன்னா. அதனால தான் நாங்கள் பயன்படுத்துறது பூராமே கையிலே கலக்கிட்டு இருக்கிறோம், எந்த விதமான மிஷினரிஸும் யூஸ் பண்ணலைங்க. அதான் இதில் முக்கியம். இந்த ரோஸ் பயோ என்சைம்ல பாருங்க வைட்டமின் சி அதிகமாக இருக்குதுங்க. பாருங்க, ரோஸ் பயோ என்சைம்ல அவ்வளோ தன்மை இருக்குது. ரோஸ் வந்துங்க நிறைய ரோஸ் இருக்குது, நூற்றுக்கணக்கான ரோஸ் இருக்குது. அதுல வந்து மிகவும் முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பன்னீர் ரோஸ் தாங்க. பன்னீர் வாட்டர்னு சொல்றோம் இல்லைங்க, ரோஸ் வாட்டர்னு சொல்றோம்ல, அந்த ரோஸ் வாட்டரோட மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்துல வந்து ரோஸ் வாட்டரை பயன்படுத்துறாங்க. சரிங்க, இப்ப பாருங்க, இது வந்து நல்லா கலக்கிட்டோம். கலக்கினதுக்கு பிறகு நம்ம பர்ஃப்யூமை ஊத்திடலாங்க.
இந்த கலக்கிறதுல பார்த்தீங்கன்னாங்க, ஒன்று கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ், இதுதான் முக்கியம். பர்ஃப்யூம் வந்து நம்ம சிந்தட்டிக் பர்ஃப்யூம் தாங்க யூஸ் பண்ணுறோம் நம்ம. அடுத்ததுங்க இந்த மோல்டுக்கு வந்துங்க, இந்த மோல்டு நாங்கள் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த மோல்டு வந்து ரொம்ப வெயிட் அதிகங்க. இதில் வந்து ஒன்று தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க, அல்லது வெண்ணெய் அப்ளை பண்ணலாம், அல்லது கிளிசரின், வேற எது வாசலின் எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் சோப்பு ரிமூவ் பண்ணுறதுக்காக. நண்பர்களே இங்கே பாருங்க, நம்ம கையிலேயே வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷத்துக்கு மேலே கலக்கிட்டோங்க. இப்போதான் அதனுடைய டென்சிட்டி வந்திருக்குது. நம்ம இதனுடைய பதம் பாருங்க, நம்ம உளுத்தஞ்சு உளுத்தங்கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாரி வந்துருச்சு பாருங்க. இதுதான் இதுல முக்கியம். நண்பர்களே, இது போல சோப்பை வந்து நீங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மாலை வந்துங்க ஆறு மணியிலிருந்து ஏழரை மணியில வரை உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை பூராமேங்க இன்ச்சு பை இஞ்சா நம்ம உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம். அதே போல வேற என்ன மாதிரியான வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல போடுங்க. நாங்கள் அந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்கு பதிவிடுறோம். அதுபோல உங்களுக்கு எந்த வீடியோவாக இருந்தாலும் நாங்கள் தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோங்க. அதனால இது போல வீடியோக்களை பார்க்க நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.